அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. துலாம் ராசிக்கு உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் எவ்வளோ நெருக்கடி சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம், ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. ஏழு விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. இது கோச்சார பலன்களில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ரொம்ப முக்கியமாக துலாம் ராசி எதையுமே சரியாக எடைப்படக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள். இது சரி வரும், இது சரி வராது, கரெக்டாக முடிவெடுக்கக்கூடியவங்க. நடுவில் சில விஷயங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி மைனஸான நிலையில் இருக்கும்போது தப்பான நிறைய முடிவுகள் எடுத்துட்டீங்க, அதனால் நீங்கள் மாட்டிகிட்ருக்கீங்க. அது வந்து மீண்டும் வந்துட முடியும், கண்டிப்பாக மீண்டும் வந்துட முடியும். உங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு இருக்குது. அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அந்த வாழ்க்கை இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற ஏழு புதிய மாற்றங்களில் முதல் விஷயமே கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். எதிர்பாராத பண வரவு தொழில் மூலிமா ஏற்படும். ஏன்னா துலாமுக்கு பத்துக்குரியவருடைய சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் குரு இருக்கிறார். அப்போ வந்து மூணுன்ற அலைச்சல் ஏற்பட்டிருக்கும், கடன் ஏற்பட்டிருக்கும், தடையை கொடுத்துருக்கோம். இந்த மூணு விஷயமும் கொடுத்துட்ருக்கோம் தொழில் சம்மந்தமான விஷயங்களில். ஆனால் ஏன்னா குரு வந்து சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிலையில் இருக்கும்போது பின்னோக்கி பார்க்கும்போது அவர் வந்து குருவை பார்த்துருவார். அந்த தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். அப்போ அந்த தடையை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டா ஏற்கனவே பண்ண வேலையை திரும்பி பண்ணக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். அதிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுதலை அடையிறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் நிச்சயம் ஏற்படும். ரொம்ப நாளாக உங்களுக்கு இது இதுதான் என்னுடைய தடை கற்களாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்க அந்த விஷயம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்குரியவராக கடன், நோய், எதிரின்னு சொல்லிட்டு அப்போ கடன் சம்மந்தமான விஷயத்துலேருந்து மீள்றதுக்கான வாய்ப்பு, உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருந்துகிட்ருக்கு, இது சரியாகுமா? கண்டிப்பாக சரியாயிடும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடம் ரகசியங்கள், முயற்சிகள், பக்கத்து வீடு, இளைய சகோதரர், மாமனார், இந்த நிலையெல்லாம் கொஞ்சம் ப்ரெஷர், டென்ஷன் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அந்த மாமனார் ஸ்தானத்துக்கு ஆறில் அமர்ந்திருக்கு. அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், சில பிரச்சனைகள், விரக்தியான தன்மை இந்த மாதிரி ஏற்பட்டுருக்கும் அவங்களுக்கும். ஏன்னா மூணாம் இடம் மாமனார் ஸ்தானம், மூணாம் இடத்துக்கு ஆறாம் இடம் குரு இருக்கிறார். துலாம் ராசிக்கு தான் எட்டில் இருக்கார். ஸோ அப்போ அந்த தடையை கொடுத்துட்ருக்கு. அந்த தடையால் ரொம்ப விரக்தியான தன்மையில் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிருக்கலாம். அந்த விஷயம் திரும்ப கிடைக்குமா நடக்குமான்ற ஒரு ஏக்கம், எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு முழுமையாக ஒத்து வராதுன்னா திரும்ப வராது. கண்டிப்பாக ஒத்து வரும்னா திரும்ப வரதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் எப்பயுமே நம்மளை விட்டு விலகி போகிற எல்லா விஷயங்களும் நன்மை இருக்குங்க. அந்த நன்மை என்னென்னா அதை விட பெட்டரான ஒரு வாழ்க்கை, இதுதான் உனக்கான வாழ்க்கை, நான் ஒன்றும் ஆபத்தான வலையில் மாட்ட விட மாட்டேன் அப்படின்னு சில விஷயங்களை பாதுகாப்பாக உங்களை கொண்டு போய் சேர்க்கறதுல இறைவன் முதன்மையாக இருப்பார். அதுவும் சுக்கிரனுடைய அம்சம் மகாலட்சுமியை வழிபடும் போது உங்களுக்கு தடையெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா துலாம் ராசிக்கு எட்டுக்குரியவர் ரிஷபம், அது சுக்கிரனோட அம்சம் பெண் வீடு. மகாலட்சுமி வழிபடும் போது உங்களுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் நினச்ச லக்ஸரியான ஒரு லைஃப், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை அந்த ஒரு சந்தோஷத்துக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை ஏற்படும். நிச்சயமாக அது உங்களுக்கு பாசிட்டிவான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு தடை கற்களாக இருந்த எதிர்மறை வலைகளில் உங்களுக்கு மீண்டு வருவதற்கும் இது எல்லாமே வாய்ப்பு வழியாக உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ரொம்ப முக்கியமாக மகாலட்சுமி மந்திரத்தை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோனில் அடிக்கடி ரிப்பீட் மோடில் காலையில் கேளுங்க. அது ஒரு ரிப்பீட் மோடுன்னு பார்த்தா ஒரு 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 half an hour one hour கூட கேட்டுகிட்டே இருங்க. அந்த சவுண்ட், அந்த மந்திரம் வந்து உங்கள் நீங்கள் ரூமில் இருக்கீங்கன்னா அந்த ரூம் ஃபுல்லாகவே பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறிடும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே உங்களுக்கு கொண்டு போகும். ஏன்னா அந்த சுக்கிரன் தான் ரொம்ப முக்கியமாக ஆக்டிவேட் பண்ணணும். சிலருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாக இருக்கலாம், நீசம் பெற்றிருக்கலாம், பகை கிரகத்தோடைய சூரியனோட கூடியிருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு ஆப்போசிட் பிளானட்டோடு அமர்ந்திருக்கலாம். அப்போ வந்து அந்த விராக்தியான தன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது என்னதான் வாழ்க்கை இப்படியே ஓடிட்டே இருக்குமா, லைஃபே இப்படியே போயிடுமா அப்படின்னு நீங்கள் ஒரு விரக்தியான மனநிலைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. அந்த மனநிலை முழுக்க முழுக்க எதிர்மறை வலைகளை வலைக்குள்ளே உங்களை இழுத்துட்டு போகும். ஸோ வந்து விரக்தியான மனநிலைக்குள்ளே இருக்கிறத நீங்கள் தவிர்த்துக்குங்க. சரி, இப்போ ராகு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, வெளிநாட்டு பணம், இப்படி நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக பிரமிப்பாக நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்க போகுது. அந்த கதவுகள் திறக்கப்பட பட பட உங்களுக்கு அப்படியே அபரிவிதமான வளர்ச்சி, அபரிவிதமான முன்னேற்றங்கள், புதிய வழிகள், புதிய வாய்ப்புகள், புதிய மனிதர்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள், இப்படி எல்லையற்ற எண்ணற்ற ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் ராகுவுடைய இப்போ சனி நட்சத்திரத்துக்கு என்ட்ரு ஆகிட்டார் உத்திரட்டாதிக்கு. ஸோ இது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம். உங்களுக்கு கடன் சுமையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. அந்த அதிர்ஷ்டன்றது கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டு பணம் கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு புதிய முயற்சிகளில் புதிய வாய்ப்புகள் எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்க போகுது அடுத்தடுத்து. ஏன்னா இந்த ராகு வந்து சனிக்கு ரொம்ப ஃபேவர், ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவங்களுடைய அந்த சனி நட்சத்திரத்துக்கு இந்த ராகு போகும்போது ரொம்ப ரொம்ப ஒரு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு லைஃப், அது ரொம்ப ரொம்ப பிரமிப்பாகவே இருக்கும் அந்த லைஃப். அந்த பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே விஐபிஸாக இருப்பாங்க, நல்ல மனிதர்கள் இருப்பாங்க. இங்கே பணம் காசுன்றதை தாண்டி நல்ல மனிதர்கள் நம்ம கூட ஒரு நாலு பேர் இருந்தாலும் நம்ம லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நாலு பேர் மோசமானவங்க கூட இருந்துட்டால் வாழ்க்கை முழுக்க முழுக்க டவுன் பொசிஷன் கொண்டு போயிடும். நீங்கள் பாருங்களேன், நல்ல நேரம் இருக்கும்போது நல்லவங்க கூட இருக்க வைக்கும், கெட்ட நேரம் இருக்கும்போது கெட்டவங்க கூட இழுத்துட்டு கொண்டு போய் சேர்த்து நல்லவங்களுக்கு எதிராக மாற வைக்கும்.
ஸோ இது வந்து திருமண வாழ்க்கை, நண்பர்கள், உறவுகள், இப்படி நிறைய விஷயங்கள். அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் இது தப்பு, இது சரி வராது அப்படின்ற ஒரு விஷயத்தையே புரிஞ்சிக்கிற தன்மை அதுக்கப்புறம் தான் ஏற்படும். ஸோ நம்ம லேட்டராக ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு இதுக்கான சுய ஜாதகத்தை கூட ஒரு உங்கள் வீட்டு அருகே நல்ல அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பார்த்து தெரிஞ்சிக்கலாம். தப்பே கிடையாது. என்ன இப்போ கரண்ட் தசாபுத்தி என்ன, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இதுக்கு ரிமெடிஸ் என்ன, என்கிட்ட பார்க்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்லுவேன். மேலே இருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டு அருகே நல்ல அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க, அங்கே பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து இந்த எட்டில் இருக்கிற குரு உங்களுக்கு பாசிட்டிவாக ஃபேவராக ஏற்படுத்தி கொடுக்க போது, சனி வந்து உங்களுக்கு மனசு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வக்கரமாகும் போது கொஞ்சம் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக செய்யணும், ரொம்ப தீவிரமாக ஈடுபடணுன்ற அந்த ஆர்வம் அது எல்லாமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். பட் அந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போயிடாதீங்க, ட்ரேடிங்கு இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம். இதில் வந்து அதிக ரிஸ்க் எடுத்து நீங்கள் நிறைய பணத்தை வந்து அதில் லாக் பண்ண வச்சிடும். எல்லாம் என்ன தான் எவ்வளோ திறமையாக இருந்தாலும் நம்மளை அறியாமல் சில மிஸ்டேக் பண்ணும்போது அதில் போய் மாட்டிக்கிட்டால் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு முடியாமல் ரொம்ப ஒரு ஒரு எமோஷனான ஒரு விஷயம் ஃபீல்குள்ளே நீங்கள் மாட்டிக்க வேண்டியது இருக்கும். அந்த எமோஷனான ஃபீல்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டிங்கன்னா மீள்றதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே ஏன்னா ஒரு ஒரு சில பணம்ன்றது வந்து நமக்கு ஒரு டை ஒரு டைம் தான் வரும், அதை கரெக்டாக தக்க வச்சுக்கணும். சம்டைம்ஸ் வந்து திரும்பி ரெண்டாவது வரும்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி மாதம் ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா கூட சம்பாதிக்கிறதுக்கான வழி வாய்ப்பு வரும். அது மூணு மாதத்துக்கு வந்துகிட்டே இருக்குன்னு பார்த்து பத்து வருஷத்துக்கு வந்தால் இத்தனை கோடி நம்ம கணக்கு போட்டுருவோம். ஆனால் மூணு மாதத்துக்கு அப்புறம் அது கட் ஆகிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அதேமாதிரி எப்பயுமே இருக்கும்போதே சேவ் பண்ணி வச்சுக்கணும், ஒரு சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அது நல்லது. இந்த சேஃப்டி பண்ணுறது நல்லது பண்ணணுன்னா நிறைய புண்ணியங்கள் செய்யணும். நிறைய புண்ணியங்கள் செய்கிறது வந்து நிறைய குழந்தைகள் இல்லங்களுக்கு சென்று சப்போர்ட் பண்ணுங்கள், முதியோர் இல்லங்களுக்கு சென்று சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அஞ்சாம் இடத்து அதிபதியே சனி பகவான் தான். அவரை பலப்படுத்திட்டா இந்தமாரி நல்ல விஷயங்களை பண்ணும்போது தான் அது பலமாகும். இங்கே நான் அப்படின்ற ஒரு எண்ணமோ, எனக்கு மட்டும்தான் அப்படின்ற எண்ணமோ, நல்லது மற்றவங்க செய்யணுன்ற எண்ணமோ இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப தொந்தரவு. ஸோ நம்ம செய்யணும், நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும். அப்படி பண்ணும்போது தான் அந்த அஞ்சாம் இடம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். கேது பாருங்கள், விரயஸ்தானத்தில் இருக்கிற பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற நைட்டு தூங்க விட மாட்டார். மிக முக்கியமாக திருமண வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனை கொடுக்குது. ஏன்னா அந்த கேது வந்து டுவெல்த் ஹவுஸில் இருக்கும்போது இந்த ஒரு எமோஷன்ஸை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும், விரக்தியான தன்மைக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டு தான் இருக்கும். இதனால் உங்களுக்கு பேச்சையும் கெடுக்கும், கடுமையாக பேச வச்சிடும். பேசுறதுல கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. மற்றவங்களை பற்றி கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி திட்டிடாதீங்க, வெறுத்துடாதீங்க. ஏன்னா இங்கே நெகட்டிவான வார்த்தைகளும் நெகட்டிவான சப்ஜெக்ட்டும் பேசாதீங்க. யாரெல்லாம் ஊர் ஊர் உலகத்தில் கெட்டு போனாங்க, அவங்க கெட்டு போனவங்களை பற்றி பேசாதீங்க, இழந்த விஷயங்களை பற்றி பேசாதீங்க.
ரொம்ப முக்கியமான நெகட்டிவான விஷயம் பேச பேச அந்த நெகட்டிவான விஷயம் வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை பேச பேச பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். கேது பன்னெண்டில் இருக்கார். இதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல ரெமிடிஸ். ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு. கேது டுவெல்த் ஹவுஸில் இருக்கார். பன்னெண்டாவது வீட்டில் இருக்கும்போது கால் பாதம் வலி, காலில் பிரச்சனை தான் கொடுத்துருக்கோம் கடந்த காலகட்டங்களில். ஸோ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. இதை முழு மனதோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலையும் ஏற்படும். மிகவும் மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகிறது. நீங்கள் இழந்த விஷயத்தை நினச்சி வருத்தப்படாதீங்க. திரும்ப நீங்கள் பெறப்போகிற விஷயம் எல்லையற்றது, ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த பெரிய நல்ல விஷயத்துக்குள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களுடைய என்டையர் லைஃபே மிகப்பெரிய அளவில் பாசிட்டிவாக முன்னேற்றத்தை நோக்கி, ஏற்றத்தை நோக்கி, வெற்றிகரமான விஷயங்களை நோக்கி நீங்கள் போவீங்க. அதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்வீங்க. நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது. இனி நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் பாசிட்டிவாக தான் இருக்க போகுது, நல்லது தான் நடக்க போகுது. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.